நாடு முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா 2027 மார்ச் மாதத்திலிருந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. என்ன தாக்கம் ஏற்படும் சார் இது?
இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் இந்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒரு எலக்டோரல் இஷ்யூவா, ஒரு தேர்தல் நேர பிரச்சனையை தான் பார்த்தான். அதை எப்படி பேசி தேர்தலில் ஓட்டு வாங்கலாம் அப்படி தான் பார்த்தான். என்னைக்குமே இந்த திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கு நாட்டு மேல அக்கறை கிடையாது, ஓட்டு மேல தான் அக்கறை. அதனாலதான் தேர்தல் நேரத்துல பேசிவிட்டு மற்ற நேரத்துல ஒண்ணுமே பண்ண மாட்டான். ஆனா 2024 தேர்தலில் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இதை ரொம்ப பெருசா பேசின அப்புறமும் கூட நம்மளோட பிஜேபி ரொம்ப அதுல வந்துட்டு நிதானமான போக்கை கடைபிடிச்சது. குறிப்பா பிரதமர் narendramodi அவர்களும் உள்துறை அமைச்சர் amitshah அவர்களும் ரொம்ப மெச்சூர்டா நடந்துகிட்டான். கண்டிப்பா நாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னாங்க. அதுவும் amitshah அவர்கள் பேசின பேச்சே டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்திருக்குங்க. அவர் சொல்லியிருக்கிறார், இது ஒரு எலக்டோரல் இஷ்யூ ஆக்கக்கூடாதுங்க, இது ஒரு பெரிய ப்ராசஸ், நம்ம நாட்டுல மக்கள் மேல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வேலை இது. இதை எடுத்து எங்க வத்தனை செய்யக்கூடாது. அதுக்குன்னு சில கிரவுண்ட் ஒர்க்லாம் பண்ணிட்டு எக்ஸ்பர்ட்ஸ் ஒப்பீனியன்லாம் வாங்கிட்டு அந்த அடிப்படையில தான் இதை சிஸ்டமேட்டிக்கா சயின்டிபிக்கா நடத்தணும். அப்படி நடத்தினா தான் எதற்காக இந்த கணக்கெடுப்பு நடத்துறோமோ அந்த பலனை நம்ம அடைய முடியும். சும்மா எலெக்ஷனுக்காக இதை பேசிவிட்டு ஏனோ தானோன்னு பண்ணோம்னா யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. நாங்க என்னைக்குமே ஐவாசுக்கு ஒரு விஷயத்தை செய்ய மாட்டோம். நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு ஆழமா திட்டமிட்டு சிஸ்டமேட்டிக்கா நாங்க செய்வோம்னு அப்பயே சொன்னாங்க. அதே போல எலெக்ஷன் முடிஞ்சது. எலெக்ஷன் முடிஞ்சு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு டைம் லைனே அறிவிச்சிருக்கிறாங்க. 2027 மார்ச் மாசம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லி. இது மூலமா என்ன ஆகணும், இது வரைக்கும் ஏற்கனவே நம்ம வந்துட்டு பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாருக்குமே ரிசர்வேஷன் கொடுத்துருக்குறோம். என்ன சொல்ல போனா இது வரைக்கும் இந்த ரிசர்வ்டு கேட்டகரியில இல்லாம வெளியில இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லி அவங்களுக்கும் வந்து கூட நம்ம இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறோம். அதை வந்துட்டு பிஜேபி வந்து தான் செஞ்சுது. ஆனா காங்கிரஸும் சப்போர்ட் பண்ணிச்சு, கம்யூனிஸ்டும் சப்போர்ட் பண்ணிச்சு. ஆனா tamilnadu ல வந்துட்டு இந்த காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அதுக்கு எதிராக பேசுவான், பார்லிமெண்ட்ல ஓட்டு போடுவான். இரட்டை நிலைப்பாடு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு பிறப்பின் அடிப்படையில ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவங்கிறதுல அறவே நம்பிக்கையற்ற கட்சி. ஏன்னா RSS அப்படிதான் எங்களுக்கு வளர்த்துருக்குது. இந்தியாவில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே சமமானவன், அனைவரும் சமமானவர்கள் அப்படி சொல்லுது. ஆனா இவங்க வந்துட்டு என்ன செய்வாங்க, எலெக்ஷனுக்கு எது தேவையோ அது மட்டுமே பேசுவாங்க. நாம இது வரைக்கும் ரிசர்வேஷன் கொடுக்கப்படாத அந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு கூட ரிசர்வேஷன் கொடுத்துருக்குறோம். இப்ப ஏற்கனவே இந்த ரிசர்வேஷன் சிஸ்டம் எஃபெக்டிவா இருந்தாலும் கூட இதை இன்னும் எப்படி பெட்டர் ஆக்கலாம், இன்னும் நிறைய இருக்கிற ரிசர்வேஷன் சிஸ்டத்துல உள்ளுக்கு வராம பாதிக்கப்படக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களே, இன்னும் கூட இந்த ரிசர்வேஷனோட ஃப்ரூட்டை என்ஜாய் பண்ணாம இருக்கிறாங்களே, அதனோட பயனை அடையாம இருக்கிறாங்களே, அவங்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக சரி நம்ம வந்துட்டு ஜாதி ரீதியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்போம். அந்த டேட்டாவை வச்சு சயின்டிபிக்கா அதை அனலைஸ் பண்ணி இன்னும் பெட்டரா எல்லாத்தையும் இன்க்ளூசிவ் ரிசர்வேஷன் கொடுக்க முடியுமா? இந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்தால எனக்கு பயன் இல்லைன்னு சொல்லி யாருமே ஃபீல் பண்ணக்கூடாது. எனக்கும் இதுல பயன் உண்டுன்னு சொல்லி இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உண்மையாவே இடஒதுக்கீடு தேவைப்படக்கூடிய அத்தனை பேரும் உணரணுங்கிறதுக்காகத்தான் நம்ம அதை ஆரம்பிக்கிறோம். சமுதாயத்துல நம்ம நாட்டுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போது இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு என்பது பாரதிய ஜனதா கட்சியின் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஒப்பற்ற உலக தலைவர் narendramodi அவர்கள் எடுக்கக்கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இது ஓட்டுக்காக பண்ற கணக்கெடுப்பு இல்ல, நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பண்ணக்கூடிய கணக்கெடுப்பு. நாட்டு மக்கள் மிகப்பெரிய அளவில் இதனால் நன்மையடைவாங்க, இந்த திட்டத்தால இந்த நாட்டுல ஒரு மிகப்பெரிய தாக்கம் வரும்னு சொல்லி விவரம் தெரிஞ்ச அறிஞர் பெருமக்கள் எல்லோரும் சொல்றாங்க. நாமும் அதை உறுதியாக நம்புகிறோம்.